அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மரியாதைக்குரிய விழாவின் தலைவர் அவர்களே, உலமா பெருமக்களே, எனக்கு தீன் கல்வி புகட்டிய ஆலிமாக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களுக்கு முன்னால் தாயின் சிறப்பென்ற ஒரு சில வார்த்தைகளை கூற வந்துள்ளேன். இக்காலத்தில் அநேகர் பெற்றோர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை சரிவர நிறைவேற்றாமல் பெரும் பாவத்தில் மூழ்கி உள்ளார்கள். இன்னும் சிலர் தம்முடைய பெற்றோர் விரோதிகளாக கருதி அவர்களின் முகத்தில் விழிப்பதற்கு கூட விரும்புவதில்லை. தம்முடைய பெற்றோர் நோயாளியாக ஆனால் அவர்களுக்கு பணிவிடை செய்து ஒரு புறம் இருக்கட்டும், நோய் நலம் விசாரிக்க கூட செல்வதில்லை. மரணித்த பிறகு மையத்தை பார்க்க கூட செல்வதில்லை. பெற்றோர் பிள்ளைக்காக செய்த தியாகங்கள் ஏராளம் ஏராளம். குறிப்பாக ஒரு தாய் தன் பிள்ளைக்காக செய்த தியாகங்கள் கொஞ்சமா? ஒரு தாய் ஒரு குழந்தையை 10 மாதங்கள் கஷ்டப்பட்டதுடன் பெற்றெடுக்கும் போது அவள் வேதனை அடைகிறாள். அந்த தாய் அடைந்த சிரமங்கள் ஒன்றா இரண்டா? இரவு 12 மணிக்கு 1 மணிக்கு குழந்தை அழும்போது பதைத்து விழித்தெழுந்து பாலூட்டி தூங்க வைக்கிறாள். இவ்வாறு நடந்த ஒரு நாளா 2 நாட்களா நூற்றுக்கணக்கான நாட்கள் இவ்வாறு செய்கிறாள். சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது மலஞ்சலத்தை கழித்து உடம்பெல்லாம் பூசிக்கொண்டே இருக்கும் பொழுது அவனுடைய அசுத்தத்தை நீக்கி அழகிய ஆடை அணிவித்து பூடி படைக்கிறாள். குழந்தையை சிறு எறும்பு கடித்தாலும் மத்தாயால் தாங்க முடியாது. நோயாளியாக குழந்தையாகிவிட்டாலோ பல நாட்கள் மன வேதனை அடைகிறாள், பட்டினி கிடக்கிறாள். இப்படியெல்லாம் பல பல தியாகங்கள் நடந்து கொள்ள தாயும் மற்ற தந்தையும் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளை இடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தாயின் காலடியில் சுவர்க்கம் இருக்கிறது என்றார்கள். அதாவது தாய்க்கு பணிவிடை செய்து அன்பை பெற்றால் சுவர்க்கம் செல்ல முடியும் என்றார்கள். ஆனால் பெற்ற தாயை மதிக்காமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பெற்ற தாயை மதிக்காமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். பெற்றோர்களை நோகடித்து வாழ்பவர் சுவர்க்கத்தை அல்ல, சுவர்க்கத்தின் நறுமணத்தை கூட நகர முடியாத அன்பர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவர்க்கத்துடைய நறுமணம் 500 வருடங்கள் ஆனாலும் நடக்கும் தொலை தூரம் வீசிக்கொண்டு இருக்கும். எவன் தாய் தந்தைக்கு மாறு செய்தானோ அவன் சுவர்க்கத்துடைய நறுமணத்தை கூட நுகர மாட்டான். எனவே சங்கைக்குரியவர்களை பெற்றோரிடம், குறிப்பாக தாயிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். எனதுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.